சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் நாம் அற்புதமான பல இடங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் சபரிமலையில். அதாவது ஐயப்பன் வந்து தன் தான் ஒரு அவதாரம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து பந்தளராஜா கிட்ட சொல்கிறார், எனக்கு ஒரு கோவில் கட்டணும், அந்த கோயிலில் வந்து நான் தவக்கோலத்தை இருக்கணும், என்னுடைய பக்தர்களுக்கு நான் தவக்கோலத்தில் அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் சொல்கிறார். சரி, பந்தளராஜா சொல்கிறார், நான் கண்டிப்பாக கட்டி கொடுக்குறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டபோது, ஏன்னா பந்தளராஜாவெல்லாம் முதல்ல ஏற்றுக்க முடியல. ஏன்னா பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்ம வளர்த்த பையன் வந்து இப்போ வந்து ஒரு அவதாரம், ஒரு கடவுள்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அவரால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இருந்தாலும் விதி வேற வழி கிடையாது, அதை ஏற்றுந்தான் ஆகணும் அப்படின்னு அவரும் ஏற்றுக்கொண்டு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நான் கோயில் கட்டுறேன், எங்கே கோயில் கட்டணும் அப்படின்றார். அப்போ ஐயப்பன் சொல்கிறார், நான் வந்து என்னோட வில்லிலேருந்து ஒரு அம்பு விடுவேன், அந்த அம்பு எங்கே போய் நிற்கிறதோ அந்த இடத்துல எனக்கு வந்து பதினெட்டு படியோட கோயில் கட்டணும், அந்த பதினெட்டு படியில் பதினெட்டு தத்துவங்கள் இருக்கணும், அதை கடந்து பக்தர்கள் என்னை வந்து பார்க்கும்போது தத்துவமசி என்று இருக்க வேண்டும். அந்த தத்துவமசினா என்னன்னா நானும் நீயும் ஒன்று அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கணும், ஜாதி மத பேதமின்றி பக்தர்கள் அனைவரும் எனக்காக வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்டை சொல்கிறார். சரி தாராளமாக பண்ணலாம், நான் எங்கே கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது ஐயப்பன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய வில்லிலேருந்து ஒரு அம்பை எய்துறார். அந்த அம்பு போய் ஒரு இடத்துல போய் நிற்கிறது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இன்னைக்கு பதினெட்டு படி இருக்குது. அந்த அம்பு எந்த இடத்துல போய் நின்னுது அப்படின்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த அம்பு ஒரு மரத்தை போய் தைச்சது. அந்த மரம் எந்த மரம் தெரியுமா? அதாவது தெளிவாக நான் சொல்கிறத வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க, ஐயப்பன் பக்தர்கள் நான் சொல்கிறத விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த நடப்பந்தல் வழியாக கீழே வரோம். நடப்பந்தல் வழியாக அப்படி வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய மேடை தெரியும். நமக்கு இருக்கிற நேராக பார்த்தீங்கன்னா பெரிய மேடை தெரியும். ரைட்டில் வந்து அந்த மீடியா சென்டர் அப்படின்னு இருக்கும். லெஃப்ட் சைடில் ஒரு பத்து படிக்கட்டு ஏறின உடனே நமக்கு பதினெட்டாம் படி தெரியும். அந்த லெஃப்ட் சைடில் பத்து பதி படிக்கட்டு ஏறி அப்படி போன உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அக்னி குண்டம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் தான், அந்த மரத்தில் தான் ஐயப்பன் விட்ட அம்பு போய் அந்த மரத்தில் தான் போய் தைச்சுது. ஏன் அப்படி என்ன சக்தி அந்த மரத்துக்கு? சரி ஓகே, ஐயப்பன் விட்ட அம்பு அந்த மரத்தில் தைச்சது, சரி அந்த மரத்துக்கு அப்படி என்ன சக்தி அப்படின்னா, அந்த அக்னி குண்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த தேங்காயை கொண்டு போய் அந்த அக்னி குண்டத்தில் போட்டு அது வந்து ஒரு சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக எரியும், ரொம்ப இவ்வளோ இவ்வளோ ஹைட்டுக்கு எரியும் அந்த அக்னி குண்டம். ஆனால் அந்த மரம், அந்த மரத்தோட இலைக்கு வந்து ஒரு சேதாரமும் இருக்காது, ஒரு சேதாரமாக இருக்காது. அந்த மரத்தோட இலை வந்து காஞ்சி போயிருக்காது, பத்தி எரியாது. வேற ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக பத்தி எரிஞ்சிருக்கும் அவ்வளோ பெரிய ஹீட்டுக்கு. ஆனால் அந்த மரத்தோட இலை வந்து பட்டு போகலை, பத்தி எரியலை, எதுவுமே ஆகலை. அந்த மரம் அப்படியே தான் இருக்குது. நிறையா பக்தர்கள் அந்த மரத்தில் வந்து மணி கட்டதை பார்ப்போம்.
ஒரு சில பேர் மணி கட்டும்போது ஒரு சில பேர் அந்த மணியை பிடுங்கின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரிலாம் நிறைய ஐதீகங்கள் கிடையாது, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது மணி கட்டுறதுன்னு ஒரு ஐதீகம் கிடையாது, மணி கட்டுறதை பிடுங்கிறதுன்னு ஒரு ஐதீகம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அதை ஆசையாக பண்ணுறது. ஐயப்பன் மார்கள் மார்கள் வந்து எதுவுமே வந்து அதாவது கள்ளங்கபடம் இல்லாத ஒரு பக்தியில் நாம் செய்வது தான் எல்லா எல்லா விஷயமே. அதை வந்து இது பண்ணலாம் இது பண்ணக்கூடாது என்பது வந்து பல குருசாமிகளிடம் கேட்டு நான் தெரிந்து கொண்டதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே தவிர நான் யாரும் ஒரு ஆத்தென்டிகேட்டட் பர்சன் கிடையாது இதை சொல்கிறதுக்கு. ஏன்னா அதை கட்டுறது சரி, மணி கட்டுறது வந்து உங்கள் ஆசைக்கு நீங்கள் கட்டலாம், பரவாயில்ல. அந்த மணியை எடுத்துன்னு போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மணியை எடுத்துன்னு போகிறது வந்து அதாவது இப்போ ஒருத்தர் வந்து கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மணி அந்த மரத்தில் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து குழந்தை இல்லை, எனக்கு எப்படியாவது குழந்தை பிறக்கணும் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வேண்டி கட்டுறாருன்னா அந்த மணியை இன்னொருத்தர் எடுத்துன்னு போகிறாருல, அவருக்கு அந்த வேண்டுதல் ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க வீட்டில் குழந்தை இல்லாதது உங்கள் வீட்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய எதுக்கு அது ஒருத்தர் பண்ணதை நம்ம எதுக்கு திரும்ப பண்ணணும், வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். அப்பே அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மரம் அது. அந்த மரத்தை நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டாலே போதும். ஏன்னா இதெல்லாம் பண்ணாதான் ஐயப்பன் நம்ம கூட இருப்பாருன்னு இல்லை. நீங்கள் சபரிமலைக்கு வரணும்னு மாலை போட்டாச்சு அப்படின்னாலே ஐயப்பன் நினச்சாதான் நம்மளால் மாலையே போட முடியும். அதனால் மாலை போட்டதுலேருந்து அந்த நாற்பத்தி ஒரு நாள் அந்த மண்டலம் இருக்கிற வரைக்கும் ஐயப்பன் வந்து நம்ம கூடயே இருக்கார் என்பது சத்தியமான விஷயம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.